श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिकये।
வணக்கம். இன்றைய பதிவில் மிதுன லக்னக்காரர்களுக்கான பொதுவான திருமண வாழ்க்கையை பற்றி சில குறிப்புகளை நம்ம பார்ப்போம். மிதுன லக்னக்காரர்களுக்கு ஏழாம் பாவமாக வருவது தனுசு ராசி. அதனுடைய அதிபதி குரு பகவான் களத்திர சாணாதிபதியாக வரக்கூடியவர். இன்றைய பதிவில் மிதுன லக்னக்காரர்களுக்கு களத்திர சாணாதிபதியாகிய குரு பகவான் ஒவ்வொரு பாவங்களில் நிற்கும் நிலையில் கிடைக்கக்கூடிய பொதுவான பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாகவே ஒருவருடைய திருமணத்தை பற்றி அறிவதற்கு ஏழாம் பாவத்தை பார்க்கணும். ஆண்களாக இருந்தால் சுக்கிரன் நிலையையும் பார்க்கணும். பெண்களாக இருந்தால் ஏழாம் பாவத்தையும் செவ்வாய் பகவானின் நிலையையும் குரு பகவானின் நிலையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். இந்த பலன் ஒரு பொதுவான பலனாகும். மிதுனலக்கணக்காரர்களுக்கு களத்திர சாணாதிபதியாகிய குரு பகவான் ஒவ்வொரு பாவத்தில் நிற்கும் நிலையில் வைத்து இந்த பலன் சொல்லப்படுகிறது. எனவே ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் குரு பகவான் மற்ற கிரகங்களுடன் இணைந்திருந்தாலோ அல்லது மற்ற கிரகங்களின் பார்வையை பெற்றாலோ இந்த பலன்களில் சில மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால்தான் குரு பகவான் ஒவ்வொரு பாவத்தில் நிற்கும் நிலையில், அதாவது குரு பகவானை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம பலன் சொல்வதால் இது ஒரு பொதுவான பலனாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவர் மிதுன லக்னமாக பிறந்திருந்து கல்தர சாணாதிபதியாகிய குரு பகவான் லக்னத்திலேயே, அதாவது மிதுனத்திலேயே இருந்தால் கிடைக்கக்கூடிய பலனை பற்றி முதல்ல பார்ப்போம். மிதுனலக்னக்காரர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாகி களத்திர சாணாதிபதியாக வருபவர். ஆனாலும் மிதுன லக்னத்தை நம்ம உபயலக்கணம்ங்கிறோம். உபயலக்கணத்துக்கு ஏழாம் பாவத்தின் அதிபதி பாதகாதிபதியாக வருபவர். அது மட்டும் இல்லை, மாரகாதிபதியாகவும் வரக்கூடியவர் குரு பகவான் தான். இன்னொன்று, கேந்திராதிபதியாகவும் வரக்கூடியவர் குரு பகவான் தான். எனவே குரு பகவான் மிதுன லக்னக்காரர்களை பொறுத்தவரை ஏழாம் வீட்டு அதிபதி என்ற நிலையில் பாதகாதிபதியாகவும் வருகிறார், மாரக அதிபதியாகவும் வருகிறார், கேந்திராதிபதியாகவும் வருகிறார். அவர் லக்னத்திலேயே, அதாவது புதனுடைய வீடாகிய மிதுன லக்னத்திலே இருந்தால் பகை நிலை பெறுவார். எனவே மிதுன லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்து அவருடைய ஜாதகத்தில் ஏழாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் லக்னத்திலே இருந்தால் திருமணம் காலதாமதமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆனாலும் திருமணத்தில் அதிகமான ஒரு கம்பல்சிவிட்டி இருக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மை தான் இருக்கக்கூடும். வாழ்க்கை துணைவரால் மிகுந்த அனுகூலை பெ அனுகூலங்களை பெறலாம். வாழ்க்கை துணைவின் ஆதரவும் கிடைக்கும். ஆனாலும் வாழ்க்கை துணைவரை சார்ந்தே வாழக்கூடிய நிலைமை உண்டாகும். இருந்தாலும் பொதுவாகவே இத்தகைய அமைப்பை உடைய ஜாதகருக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். பொதுமக்களிடையே ஓரளவுக்கு அதிகமான மரியாதை பெறக்கூடியவராகவே இவர் இருப்பார். மிதுன லக்னக்காரர்களுக்கு கலத்திர சாணாதிபதியாகிய குரு பகவான் ரெண்டாம் பாவமாகிய கடகத்தில் நிற்கும் நிலையில் ஒரு சிறப்பான நிலை அப்படின்னே சொல்லலாம். ஏழாம் பாவத்தை கலத்திர சாணன்றோம். கலத்திர சாணாதிபதியாகிய குரு பகவான் ரெண்டாம் பாவமாகிய கடகத்தில் உச்ச பலம் பெற்ற நிலையில் இருப்பதால் வாழ்க்கை துணைவர் மூலம் மிகுந்த அனுகூலங்களை இந்த ஜாதகர் பெறுவார். வாழ்க்கை துணைவரின் ஆதரவு முழுவதுமாக இவர்களுக்கு கிடைக்கக்கூடும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் சொத்துக்களை அடைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது வாழ்க்கை துணைவர் மூலம் மிகுந்த அனுகூலங்களையும் சந்தோஷங்களையும் பெறக்கூடிய நபராகவே இந்த ஜாதகர் இருப்பார். எனவே ஒருவர் மிதுன லக்னமாக பிறந்திருந்து இரண்டாம் பாவமாகிய கடகத்தில் குரு பகவான் உச்ச பலம் பெற்ற நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையின் மூலம் மிகுந்த நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக ஏழாம் பாவத்தின் அதிபதியாக குரு பகவான் மூன்றாம் பாவமாகிய சிம்மத்தில் நிற்கும் நிலையில் இதுவும் ஓரளவுக்கு நன்மையான பலன்களையே பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கு சிறுதூர பயணத்தில் வேலை அமையும். ஒரு சிலர் ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட நிதி வசூல் செய்யக்கூடிய இடங்களில் வேலை பார்ப்பார்கள். ஆனாலும் ஏழாம் பாவத்தின் அதிபதி மூன்றாம் பாவத்தில் நிற்கும் நிலையில் இந்த ஜாதக அமைப்புடையவர் ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளால் மிகுந்த நன்மைகளை பெறுவார். ஆண் குழந்தைகளுக்காக அதிக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு உண்டாகும். சொந்த முயற்சியால் இவர்கள் முன்னேறக்கூடிய வாய்ப்பினை பெறுவார்கள். ஓரளவுக்கு இந்த அமைப்புடைய ஜாதகர் திருமண வாய்ப்பின் மூலம் சில சில நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒருவர் மிதுன லக்னமாக பிறந்து ஏழாம் பாவத்தின் அதிபதியாகிய குரு பகவான் நான்காம் பாவமாகிய சுகஸ்தானத்தில் நின்றிருப்பதும் ஒரு சிறப்பான நிலை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ஜாதக அமைப்பை உடையவர் வாழ்க்கை துணைவர் மூலம் மிகுந்த நன்மைகளை பெறுவார். வாழ்க்கை துணைவர் மூலம் மிகுந்த ஆதரவினையும் ஒரு சிலர் சொத்துக்களையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனாலும் ஒரு சிலர் வேலை அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வாழ்க்கை துணைவரை பிரிந்தே வாழ்வதற்கான வாய்ப்புகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக இத்தகைய அமைப்பை உடைய ஜாதகர் ஆண் ஜாதகர் ஆண் ஜாதகர் என்றால் அவருடைய மனைவி சுதந்திரமாக எந்த முடிவுகளையும் எடுக்க விரும்புவார். இந்த அமைப்பை உடையவர் தன்னுடைய வாழ்க்கை துணைவரிடம் வாழ்நாள் முழுவதும் சற்று அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நிலைமை உண்டாகும்.
அப்படி செல்வதால் இவர்கள் வாழ்வில் மிகுந்த நன்மைகளை பெறுவார்கள். ஏழாம் பாவத்தின் அதிபதியாகிய குரு பகவான் ஐந்தாம் பாவமாகிய துளாராசியில் இருப்பதும் ஒரு மீடியமான நிலை அப்படின்னு தான் சொல்லணும். மிதுன லக்னக்காரர்களுக்கு ஏழாம் பாவத்தின் அதிபதியாகிய குரு பகவான் பாதகாதிபதி என்ற நிலையில் பகை நிலை பெற்று சுக்கிரனின் வீடாகிய துளாராசியில் நிற்பதும் ஒரு மீடியமான அமைப்பு தான். திருமண வாழ்வில் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமே இவர்கள் மிகுந்த நன்மைகளை பெறலாம். ஆனாலும் வாழ்க்கை துணைவர் மூலம் அதிகமான நன்மைகளை இவர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த ஜாதக அமைப்பை உடையவர்களில் பல பேருக்கு அறிமுக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரு சிலருக்கு திரு திருமணம் தாமதமாக நடைபெறலாம் அல்லது குழந்தை பேறு பெறுவதில் காலதாமதம் உண்டாகலாம். ஒருவர் மிதுன லக்னமாக பிறந்திருந்து ஏழாம் பாவத்தின் அதிபதியாகிய குரு பகவான் ஆறாம் பாவமாகிய விருச்சிக ராசியில் நிற்பதும் ஒரு மீடியமான நிலைதான். இந்த ஜாதக அமைப்பை உடையவரின் திருமண வாழ்க்கை சற்று மீடியமாக தான் இருக்கும். அதாவது மேரேஜ் லைஃப்பில் கம்பேரிட்டிவ்லி சற்று குறைவாகவே இருக்கும். ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னென்னா, மிதுன லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் பாவத்தின் அதிபதியாகி பாதகாதிபதியாகி ஆறாம் பாவமாகிய மறைவுஸ்தானத்தில் நிற்பது ஒரு விதத்தில் நன்மை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாதகாதிபதி மறைவுஸ்தானத்தில் இருக்கிறது அதிகமான தீமைகளை பெற்றுத்தராது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் இந்த ஜாதக அமைப்பை உடையவர் வேலை அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காக தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியிடங்களில் வசிக்க நேரிடும். பொதுவாகவே ஏழாம் பாவத்தின் அதிபதி ஆறாம் பாவத்தில் நிற்கும் நிலையில் இந்த ஜாதக அமைப்பு உடையவர்கள் சிலர் மாமாவழி உறவில் திருமணம் செய்து கொள்வார்கள். ஒருவர் மிதுன லக்னமாக பிறந்திருந்து ஏழாம் பாவமாகிய தனுசு ராசியில் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்ற நிலையில் இருந்தால் அந்த ஜாதகர் தைரியமாக செயல்படக்கூடியவராகவும் தொழில்முறையில் யோகம் படைத்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் மூலம் கிடைக்க வேண்டிய சந்தோஷம், ஆதரவு, அனுகூலம் அனைத்தையும் பெறுவார்கள். இவருக்கு வரப்போகும் வாழ்க்கை துணைவர் அழகா அழகானவராகவும் செல்வம் மற்றும் செல்வாக்கு மிக்கவராகவும் இருப்பார்கள். மதிப்பு மரியாதை இவர்களுக்கு சற்று அதிகமாகவே கிடைக்கக்கூடும். குரு பகவான் ஏழாம் பாவத்தின் அதிபதியாகி எட்டாம் பாவமாகிய மகரத்தில் நீசம் பெறும் நிலையில் இருந்தால் இந்த ஜாதக அமைப்பை உடையவர் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் மூலம் கிடைக்க வேண்டிய சுகங்களை சற்று குறைவாகவே பெறுவார். ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கை துணைவருக்காக மருத்துவ செலவுகள் செய்ய செய்யக்கூடிய நிலைமை உண்டாகும். மேரேஜ் லைஃப் கம்பேரிட்டிவ்லி சற்று குறைவு தான். சொத்துக்களால் பெறக்கூடிய நன்மைகளும் சற்று குறைவாகவே இருக்கும். ஒரு சிலர் தன்னுடைய வாழ்க்கை துணைவரை சார்ந்து வாழக்கூடிய நிலைமை உண்டாகும். பொதுவாகவே குடும்ப வாழ்க்கை சற்று மீடியமாகத்தான் இந்த ஜாதக அமைப்பை உடையவருக்கு இருக்கும். அடுத்ததாக ஏழாம் பாவத்தின் அதிபதியாகிய குரு பகவான் ஒன்பதாம் பாவமாகிய கும்பத்தில் இருக்கும் நிலை ஒரு நன்மையான நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதக அமைப்பை உடையவர் புதிய புதிய முயற்சிகளில் ஈடுபடுவார்கள், அதில் வெற்றியும் காண்பார்கள்.
இந்த ஜாதக அமைப்பை உடையவர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைவரிடம் மிகுந்த அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். ஒரு சிலர் வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்தில் சென்று பணியாற்றக்கூடியவர்களாகவும் அதனால் வாழ்வில் பொருள் சேர்ப்பவர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாகவே இவர்களுக்கு பெண்களால் மிகுந்த நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதக அமைப்பு உடையவர்களின் தந்தை வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குரு பகவான் ஏழாம் பாவத்தின் அதிபதியாகி பத்தாம் பாவமாகிய மீனத்தில் ஆட்சி பலம் பெற்ற நிலையில் இருந்தால் இந்த ஜாதக அமைப்பை உடையவர் செல்வம் சேர்ப்பவராகவும் குழந்தை செல்வத்தால் மிகுந்த நன்மைகள் உடையவராகவும் இருப்பார்கள். ஒரு சிலர் சொந்தத்தில் திருமணம் செய்து கொள்வார்கள். ஆனாலும் வாழ்க்கை துணைவரின் அட்ஜஸ்ட்மெண்ட்டு சற்று குறைவாகவே இவர்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் சொந்தமாக தொழில் செய்பவர்களாக இருந்தால் வாழ்க்கை துணைவரின் சப்போர்ட்டு அவர்களுக்கு கிடைக்கக்கூடும். பொதுவாகவே தொழில் முறையில் யோகம் படைத்தவர்களாகவும் வேலை பார்ப்பவராக இருந்தால் பதவி உயர்வு பெற்று வாழ்வில் உயர்நிலை பெறக்கூடியவராகவும் இருப்பார்கள். பொதுவாகவே இந்த ஜாதக அமைப்பை உடையவர் இறுதி காலம் வரை சம்பாதிக்கக்கூடியவராகவும் குழந்தைகளால் அதிகமான நன்மைகளை பெறக்கூடியவராகவும் இருப்பார். சாணாதிபதியாகிய குரு பகவான் பதினோராம் பாவமாகிய மேஷத்தில் நின்றிருந்தால் இந்த ஜாதக அமைப்பை உடையவர் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் மூலம் மிகுந்த நன்மைகளை பெறுவார். ஒரு சிலர் மனைவியின் மூலம் பொருளாதார ரீதியில் மிகுந்த நன்மைகளை பெறுவார்கள். அதாவது மனைவி மூலம் சிறந்த தனயோக அமைப்பினை இவர்கள் பெறுவார்கள். பெண் குழந்தைகள் மூலம் மிகுந்த நன்மைகள் இவர்களுக்கு உண்டாகும். செய்யும் தொழிலில் அதிகமான லாபத்தை பெறுவார்கள். தொழில் முறையில் யோகம் படைத்தவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு அயல்நாடு அல்லது அயல் மாநிலத்தில் வேலை எடுத்து அங்கு சென்று பணியாற்றுவதால் வாழ்வில் உயர்நிலை பெறக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பாவத்தின் அதிபதியாகி பன்னிரெண்டாம் பாவமாகிய ரிஷபத்தில் நிற்பதும் ஒரு மீடியமான நிலைதான். இங்கு குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருப்பதால் பகைநிலை பெறுவார். மேரேஜ் லைஃப் சற்று மீடியமாகவே இருக்கும். இந்த ஜாதக அமைப்பை உடையவர்கள் வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ள நேரிடும். ஒரு சிலருக்கு அயல்நாடு சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். இவருடைய வாழ்க்கை துணைவர் சற்று அதிகமாக செலவு செய்யக்கூடியவராகவும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக குடும்பத்தை விட்டு வேறு இடத்தில் வசிக்கக்கூடியவராகவும் இவர் இருப்பார். நேயர்களே, இதுவரை மிதுனலகணக்காரர்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதியாக குரு பகவான் ஒவ்வொரு பாவத்தில் இருக்கக்கூடிய நிலையில் கிடைக்கக்கூடிய பொதுவான பலன்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.